இலக்கியங்களை வந்து உள்வாங்கிக் கொள்வதில் வந்து எப்படி நமக்கு இருக்கணுங்கிறது. இப்போ நான் அந்த அன்பு மரணுங்கிற ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரே ஒரு பாட்டு, நற்றிணை உலோச்சனார் எழுதின நற்றிணை 11வது பாடல், அவசியம் நீங்கள் போய் வாசிச்சு பாருங்கள். அந்த ஒரு பாட்டு இப்போ தான் யூடியூப்பில் எல்லாருமே பார்த்துட முடியல, நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். புணரி பொருத பூமடல் அடர்கரை ஆழி மருங்கி நளவன் ஓம்பின்னு வரக்கூடிய ஒரு இடம் அது. அது என்னன்னா, ஒரு தலைவனும் தலைவியும், தலைவனுக்காக தலைவி காத்திருக்கான் கடற்கரை ஓரத்தில். தலைவிக்கு எப்போதுமே ஒரு தோழி இருப்பாங்க. அந்த தோழி எப்போதுமே தலைவியோட காதலிக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தலைவி வந்து தலைவியோட தோழி வந்து சொல்கிறா, எனக்கு என்னமோ வருவாரான்னு எனக்கு தோணலை அப்படின்னு தலைவி வந்து தோழிக்கிட்ட பார்த்து சொல்கிறான். ஏன்னா பல தடவை இவன் இப்படி தான் வர வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிருக்கிறான், அதனால் இன்றைக்கி அவன் வரமாட்டான்னு தெரியல, இன்றைக்கி அவன் வருவான்னு நான் நம்பலை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவனுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே தலைவியுடைய தோழி, சச்சா நீ அப்படிலாம் சொல்லாத, அவன் ரொம்ப தங்கமான பையன், எப்போதுமே தலைவியை விடவும் நம்மளை நல்லா புரிந்துக்கிறவங்க தலைவியுடைய தோழிகள் தான் இல்லையா? தோழிகள் உடனே சொல்கிறான், அப்படிலாம் நீ நினைக்காத, அவன் ரொம்ப தங்கமான ஆள், சொன்னால் வந்துடுவான். இல்லை இல்லை இப்படி தான் ஒரு நாள் சொல்லிட்டு வர முடியாமல் போயிட்டான், இன்றைக்கும் பாரு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது வரவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு ஒரு அற்புதமான கற்பனையை வந்து உலோச்சனார் வந்து எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்முடைய தலைவன் வரக்கூடிய வழி என்பது ஒரு கடற்கரை வழி, நெய்தல் வழி. அந்த கடற்கரை வழியில் வருகிற பொழுது மணி இப்போ இருட்டிருச்சு. இருட்டினதுக்கு பிறகு தேரில் தான் அவன் வரணும். அப்படி தேரில் வருகிற பொழுது இரவு நேரம் என்பதனால் நிலவு வந்து விட்டதால் கடலில் இருக்கக்கூடிய நண்டுகள் எல்லாம் எங்கே வந்துடும்? கரைக்கு வந்துடும். அப்படி கரைக்கு வந்துவிட்ட பிறகு தேரை அவன் ஓட்டி கொண்டு வருகிற பொழுது அந்த தேர் காலினுடைய சக்கரத்தில் நண்டுகள் சிக்கி அடிபட்டுருங்கிறதுனால நம்முடைய தலைவன் என்ன பண்ணுறாராம், தேரை மெதுவாக பார்த்து பார்த்து ஓட்டிட்டு வர்றாராம். அதனால லேட் ஆகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, தேர் சக்கரத்தில் நண்டுகள் அடிபட்டு விடக்கூடாது என்பதற்காக காதலிக்கிட்ட கூட கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு அறத்தை, ஒரு அன்பை நம்முடைய சங்கப்பாடல் சொல்லியிருக்குங்கிறது ஆச்சரியமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தேர்காலில் நண்டுகள் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக நிலவு வந்ததற்கு பிறகு தேரை ஓட்டி கொண்டு வரக்கூடிய நம்முடைய தலைவன் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த, ஒரு நண்டுக்கே இரக்கம் செலுத்தக்கூடிய ஒருத்தன் உன்னை பார்க்க வரமாட்டானா, அவனை போய் நீ தப்பாக புரிஞ்சுக்கிறியே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா? அப்படி இப்படி குறுந்தொகை எடுத்துக்கிட்டால் ஒரு 400 பாட்டு, அகநானூறு எடுத்துக்கிட்டால் ஒரு 400, இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் நமக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் தான் தமிழ் சினிமாவில் திரைப்பட பாடல்களாக மாறி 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 வந்து கொண்டே இருக்கிறது. வேறு எங்கேயும் ஓமைக்கெல்லாம் நான்லாம் வந்து ரொம்ப பெருசாக யோசித்து எழுதுவது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளெல்லாம் நான் பெருசாக போனதே கிடையாது. ஏன்னா யோசித்து எழுதுவதை தாண்டி வாசித்து எழுதுவதில் இருக்கக்கூடிய நுட்பம் இருக்கு இல்லையா, அது நிறைய இருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ இருக்குது செல்வம். அந்த செல்வத்தை நாம் எப்படி மாற்றி கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியமானது. மாற்றி கொடுப்போம் மட்டும் அல்லது, அந்த மாற்றி கொடுக்குற பொழுதே நம்ம மாட்டிக்காமையும் கொடுக்கணும். யுகபாரதி பழைய பாட்டை பார்த்து எழுதிட்டாரு அப்படின்னு நம்ம மாட்டிக்காமையும் கொடுக்கணுங்கிற கான்சியஸோடு இருக்கும்.